பெரம்பூரை சேர்ந்த சிறுமி எட்டாம் வகுப்பு மாணவி, அங்க இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில வந்து படிச்சிருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெற்றோர்கிட்ட வந்து என்னுடைய தோழியுடைய அம்மாவுக்கு பர்த்டே, அதனால நாங்க போயிட்டு வர்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் விட்டுட்டாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு வர அவங்க வந்து வரல. இமிடியட்டா வந்து திருவிக்கா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் வந்து என்னன்னா அது தொடர்பான விசாரணையை வந்து மேற்கொள்றாங்க. போலீஸார் வந்து அந்த பெண்ணுடைய செல்போன் சிக்னலை வச்சு வந்து என்னன்னா அதே பகுதியை சேர்ந்த மற்றொரு மாணவி, அது மாணவி வந்து லேப் டெக்னீசியன் படிச்சிருக்கு, அவளும் காணான்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ அதுக்கடுத்து வில்லிவாக்கத்தை சேர்ந்த இன்னொரு மாணவியும் காணான்ற விஷயம் வந்து தெரியுது. ஸோ இமிடியட்டா வந்து போலீஸ் வந்து செல்போன் சிக்னலை வச்சு ட்ராக் பண்றாங்க. ட்ராக் பண்ணி அது தொடர்பான விசாரணையை வந்து மேற்கொள்றாங்க. ஸோ இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா வந்து மாணவிகள் மூணு பேரையும் வந்து காதலிப்பதா கூறி வந்து பிளான் பண்ணி ஏமாத்தி கொண்டு போயிருக்கிறது வந்து போலீஸ் விசாரணையில வந்து தெரிஞ்சிருக்கு. கல்லூரி மாணவர் வந்து ஒரு ஒரு அரெஸ்ட் ஆகுறாரு, இரண்டு பள்ளி மாணவர்கள் அரெஸ்ட் ஆங்க, இன்னும் ஒரு மூணு பேர் அரெஸ்ட் ஆங்க. இதுல வந்து ரெண்டு பேர் வந்து என்னன்னா குற்றவாளிகள். ஸோ போலீஸ் விசாரணையில என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இந்த மூணு மாணவிகளையும் வந்து ஆசை வார்த்தை கூறி தங்களுடைய காதல் வலையில வீழ்த்தியிருக்காங்க. அதாவது கிஃப்ட் கொடுத்து. ஸோ அதாவது ஒரு பெண்ணை மடக்கணும்னா வந்து சில விஷயங்களை வந்து செய்ய வேண்டியிருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு கரெக்டா காதல் வலையில மடக்கி அவங்கள நைஸா நேக்கா வந்து என்னன்னா கொண்டு போயிருக்காங்க. காதலிப்பதா கூறி மூணு மாணவிகளையும் பெரம்பூர்ல இருக்க அரசு நூலகத்துல இருக்க மொட்டை மாடிக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்க ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதின்றனால வந்து என்னன்னா மேல கூட்டிட்டு போயிட்டு தங்களுக்கான தேவையில அன்று இரவு முழுவதும் முடிச்சிருக்காங்க. வெளியில எங்கிட்ட ஆள் நடமாட்டம் வருதான்னு சொல்லி மாத்தி மாத்தி வந்து கண்காணிச்சிருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று மாணவிகளையும் வந்து என்னன்னா இந்த ஆறு பேர் சேர்ந்து வந்து பாலியல் வல்லுறவு வந்து பண்ணியிருக்காங்க. தொடர்பான விசாரணை வந்து போலீசார் வந்து ஸோ அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய பெண்களுக்கு வந்து செல்போன் கொடுக்குறீங்கன்னா செல்போன் வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. ஸோ இன்னைக்கு வந்து டெக்னாலஜி எல்லாமே வந்து ரொம்ப முன்னேறிக்கிட்டே இருக்கு. பல தப்பான விஷயங்கள் வந்து எல்லாமே ஈஸியா கிடைக்குது. நீங்க வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து ஒரு லிமிட்டான கண்ட்ரோல்ல மட்டும் வைங்க. அதாவது அதாவது இன்னைக்கு வந்து என்னன்னா பெரும்பாலான மக்கள் என்னன்னா வேலைக்கு போறாங்க, தன்னுடைய குழந்தைய ஸ்கூல்ல போய் விட்டுட்டு வர்றாங்க, டியூஷன் சேர்க்கறாங்க. ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. டியூஷன்ல வந்து என்ன நடக்குது, ஒழுங்கா பாடம் நடக்குதா, என்ன விஷயம், அதை வந்து கரெக்டா வந்து பெருசா தெரியறது இல்லை. ரெண்டாவது வந்து மாணவிகள் வந்து செல்போன், மாணவர் மாணவி செல்போன்ல நோண்டுறாங்க, என்ன கேம்ஸ் தானே விளையாடுறாங்க. ஸோ இந்த கேம்ஸ்லயே வந்து ரெண்டு மூணு கேட்டகரி இருக்கு. ஸோ சில சா பேர் ஷார்ட்ஸு, வீடியோ, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயம் பார்க்குறாங்க. அது வந்து சாப்பிட்றதுக்குன்னா ஒரு லிமிட், இது இவ்வளோதான் லிமிட், அது அவ்வளோதான். நீங்கள் ஆரம்பத்துல இருந்து ஸ்டிக் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வந்து கண்ட்ரோலுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா சிலவங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னா, நீங்கள் வந்து சில குழந்தைகள்லாம் சொல்றது வந்து என்னன்னா, நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லை, ஆனால் வந்து சில இதில் பார்த்தோம்னா, அதாவது செல்ஃபோன் கொடுக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிடுவேன். ஸோ இப்படி மாதிரி வந்து அந்த அளவுக்கு போகாத மாதிரி நீங்கள் உங்களுடைய குழந்தைய வந்து வளர்க்கணும். இந்த பெண்கள்கிட்ட அவங்க வந்து ஆசை வார்த்தை கூறி, அதாவது ஆசை வார்த்தை கூறினா நீங்க கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க, செல்போன் கொடுத்துருக்காங்க. அதாவது செல்போன்ல கொடுத்து வந்து என்னன்னா அவங்கள வந்து அப்படியே மெதுவா மூளைச்சலவை செய்யுது. இன்னைக்கு வந்து என்னன்னா நிறைய ஆப் வந்து என்னன்னா இல்லீகலா மணி எப்படி சம்பாதிக்கிறதுன்னு வந்து சொல்லி தருது. அதாவது உங்களுடைய முகத்தை மட்டும் மறைச்சிட்டு நீங்க உங்களுடைய அங்க அடையாளங்களை காட்டினா வந்து மணியை சம்பாதிக்கலாம். ஸோ இப்படிலாம் வந்து சில குரூப்புகள் வந்து இருக்கு. சில விளம்பரம் வருது, பெண்களுடைய ஃபோன் நம்பர் வேணும்னு வந்து நீங்க வந்து அவ்வளவுலாம் கஷ்டப்படாதீங்க அப்படின்ற மாதிரி விளம்பரம் எல்லாம் ஆப்ல நிறைய வருது. ஸோ நீங்க வந்து என்னன்னா பாதுகாப்பா இருக்கணும். ஸோ அதாவது நீங்க பாதுகாப்பா இருக்கணுன்றது இன்னைக்கு இருக்க டெக்னாலஜில வந்து எப்படி பாதுகாப்பா இருக்கிறதுன்ற விஷயம் வந்து என்னன்னா நீங்க வந்து டெக்னாலஜியை வந்து முறையா வந்து யூஸ் பண்ணுங்க. சும்மா வந்து கேம்ஸ் விளையாடுறது. ஸோ இன்னைக்கான பிரச்சனை என்ன, இன்னைக்கு பத்திரிகையில என்ன செய்தி வருது, டிவியில என்ன நியூஸ் வருது, அதை கொஞ்சம் வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து பார்க்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க. அதாவது பிரச்சனைகள்ல வந்து என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இப்படி இப்படி எல்லாம் நடக்குதுப்பா, பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லுங்க.